அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெரும்பாவங்களை விட்டு நாம் எல்லோருமே விலகியிருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து ஒரு கிராமவாசி கேட்கின்றார், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, பெரும்பாவங்கள் எது என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதாகும் என்று சொன்னார்கள். பிறகு எது என்று கேட்டார். தாய் தந்தையரை துன்புறுத்துவது, அவர்களின் மனதை காயப்படுத்தி துன்புறுத்துவது என்று சொன்னார்கள். பிறகு எது என்று அவர் கேட்க, அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பொய் சத்தியம் செய்வது என்று சொன்னார்கள். இதை சொன்ன உடனே அந்த சகா அந்த கிராமவாசி கேட்டார், யா ரசூலுல்லாஹ், பொய் சத்தியம் செய்வதென்றால் என்ன என்று நான் கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொல்லி ஒரு முஸ்லிமான மனிதரின் செல்வத்தை கைப்பற்றுவதற்காக சத்தியம் செய்வது என்று சொன்னார்கள். இந்த செய்தி அப்துல்லா இப்னு அமூர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், குல்யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அல அன்ஃபுசிஹிம் லா தக்னத்தும் மின் ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ யக்ஃபிரு துனுப ஜமியா. பாவம் செய்துவிட்ட எனது அடியார்களே, வரம்பு மீறிய என்னுடைய அடியார்களே, அல்லாஹுவின் அருளின் மீது, அல்லாஹுவின் ரஹமத்தின் மீது நம்பி நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் பெரும் பாவங்களை மன்னிக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நாம் செய்த பெரும் பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பதும், அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் எதை பெரும் பாவம் என்று நமக்கு அறிவித்திருக்கிறார்களோ அதை விட்டு விலகியிருப்பதும் நம் மீது அல்லாஹ் சுமத்திய கடமை. அவ்வாறு நாம் சரியாக வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.